siragadikka aasai serial இல் நாளைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரோகிணி வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணியோட ஆவி தான் மேலே புகுந்துக்குச்சு அப்படின்னு சொல்லி மனோஜை பயன்படுத்தி கிறிஸுக்கு அப்பாவாகவே மாற்றிக்கிட்டு வராங்க. ஸோ ஏற்கனவே கிறிஸ் இனி எபிசோடில் அப்பாவை கூப்பிட்டு அதை விஜயா கண்டிச்சு, அதுக்கப்புறம் மனோஜ் பயந்துக்கிட்டு அவன் கூப்பிட்டா கூப்பிட்டுட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ நாளைய எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் கொடுப்பாங்க இல்லையா ரேங்க் கார்டு, அந்த ரேங்க் கார்டை எடுத்துகிட்டு வந்து மனோஜிட்ட கொடுத்து நான் தான் ஸ்கூல்லையே ஃபஸ்ட்டு, நீங்கள் தான் என்னோட ரேங்க் கார்டில் கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆரம்பத்தில் மனோஜி போட முடியாது அப்படின்னு சொல்லிடுறாப்புல. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ரோகிணி மறுபடியும் பேய் வேஷத்தை போட மனோஜ் பயந்துக்கிட்டு மறுபடியும் வந்து நம்ம கிறிஸோட ரேங்க் கார்டை வாங்கி தான் தான் அப்பா அப்படிங்கிற மாதிரி கையெழுத்தை போட்டு கொடுக்குறாங்க. ஸோ மனோஜ் எதுக்காக பயப்படுறாப்புல அப்படிங்கிறதையும் வெளியில் சொல்லக்கூடாதுன்னு வேறையா சொல்லி மிரட்டி வச்சிருக்கு இல்லையா இந்த ரோகிணி. ஸோ இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குட்டு வெளியே வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.